கடந்த செப்டம்பர் ஏழாம் தேதி அமைதி கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடந்த பெருந்துயர் நிகழ்வில் பலியான நாற்பத்தி ஒரு பேர் குடும்பத்தினருக்கும் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலா ஐம்பதாயிரம் இழப்பீடு வழங்க உள்ளோம் கரூர் மாநகரத்தில் ஒரு திருமண மண்டபத்தில் இந்த நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்கள் இதில் பங்கேற்க பலியான தோழர்கள் நாற்பத்தி ஒரு பேருக்கும் குழந்தைகள் உட்பட அங்கே அஞ்சலி செலுத்த இருக்கிறோம் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தலா ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது உயிரிழந்தவர்களுக்கு மட்டும்தான்

இப்போ எஸ்ஐட்டி யார் கேட்டது ரைட் ரைட் என்ன அவங்க வந்து என்ன க்ரௌண்ட்ஸில் இந்த கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நமக்கு தெரியல இது நெரிசல் சாவு அப்படின்னு பொதுவாக எல்லோரும் சொல்லக்கூடிய நிலையில் அது நெரிசலால் ஏற்பட்ட சாவு இல்லை புறநிலை தூண்டுதலால் நேர்ந்த சாவுகள் என்பது அவர்கள் கருதுவதாக தெரிகிறது அதனால்தான் இதை திசை திருப்ப பார்க்கிறார்களோ என்ற ஒரு விமர்சனமும் கூடவே இருந்தது விடுதலை சிறுத்தையிலும் அந்த விமர்சனத்தை வைத்தோம் நெரிசல் சாவு பிறரால் தூண்ட பெற்று நடைபெறக்கூடிய ஒன்று அல்ல தன்னார்வத்தோடு வரக்கூடிய தொண்டர்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேல் அதிகரிக்கிற போது பல்வேறு சம்பவங்களில் நிகழ்ந்திருக்கின்றன மகாமக நிகழ்விலே நடந்திருக்கிறது கும்பமேளா நிகழ்விலே நடந்திருக்கிறது பெங்களூர் என்ற கருதுகளில் ஒரு கிரிக்கெட் விழாவின் போது நடந்திருக்கிறது ஆந்திராவிலே அல்லு அர்ஜுன் திரைப்படம் பார்க்க போன போது அவரை பார்க்க வந்த இடத்துல அது போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது இதுபோல கூடுதலான மக்கள் ஒரு இடத்திலே திரளுகிற போது அந்த எண்ணிக்கை அதிகரிக்கிற போது அவர்களுக்குள்ளாக ஏற்படுகிற ஏற்படுகிற ஒரு துயரம் இது அதிலே அவர்கள் வேறு என்ன கோணத்தில் இந்த கோரிக்கையை வைக்கிறார்கள் சிபிஐ விசாரணையை எதற்காக கோருகிறார்கள் என்று இன்னும் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை பாஜக தலைவர் என்ன அந்த அங்க போனா அவர் என்று கொள்ள வாய்ப்பு இல்லாத ல்லாதபல்லாத கதைகளை கட்டுக்கதைகளை பேசுவதே அவரது வாடிக்கையாக இருக்கிறது கற்பனையாகவும் யூகமாகவும் பல செய்திகளை அவர் பரப்புகிறார் அரசியல் செய்ய வேண்டும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை ஆனால் சமூக பதற்றத்தை ஏற்படுத்துவதில் அவர் குறியாக இருக்கிறார் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் நியமிக்கப்பட்டு பல மாதங்கள் ஆகின்றன ஆனால் இன்னும் அண்ணாமலையே தான் தான் தலைவர் என்கிற மனநிலையில் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார் விஜய் அவர்களுக்கு இங்கே என்ன ஆபத்து ஏற்பட இருக்கிறது என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை அவர் மக்கள் செல்வாக்கோடு இயங்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிற சூழலில் அவருடைய உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய அளவுக்கு என்ன சூழல் இங்கே நிலவுகிறது அது அண்ணாமலை தான் விளக்க வேண்டும் சார் நிறைய கோரிக்கைகள் வைக்கிறார் நீதிமன்றத்தில் ஜெய் நேரி அரும் வரக்கூடாது வந்தால் தடியெல்லாம் நடத்தலாம் அந்த மாதிரி இதெல்லாம் கூடாது எதுக்காக அந்த மாதிரி என்ன கோரிக்கை வைக்கிறது நிறைய இந்த மாதிரி கூட்டம் கொண்டாடக்கூடாது வந்தால் கண்டபத்து கொடுக்கணும் கூட்டத்தில் நெருக்கல் அந்த மாதிரி நெரிசல் தண்ணியடி கொடுக்குற நிறத்தை அனுமதி தரணும் அந்த மாதிரிலாம் நிறைய அது இந்த மெரிசல் சாவுக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு அனுபவம் ஒரு படிப்பினை அது அப்படி அவர் கோரிக்கை வைத்ததே ஒன்றும் தவறில்லை உச்ச நீதிமன்ற நிலை சொல்லிருக்காங்க அமர்வு சென்னையில மதுரையில வந்து உயர் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு இருக்கிறப்ப அவங்க எப்படி விசாரிச்சாங்கன்னா அதை கேள்வி எடுத்திருக்காங்க மதுரை உயர்நீதிமன்றத்துல டிவிஷன் பெஞ்ச்ல விஷா நடக்கும் போது சின்ன செய்ய சென்னையில் விசாரிக்கலாம்

உரிய நீதிபதிகள் தான் விளக்கம் தர வேண்டும் அவர்கள் எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் எந்த சட்ட பின்னணியில் அதை செய்தார்கள் என்பதை அவர்கள் தான் விளக்க வேண்டும் இல்லை இது வந்து ஒரு யூகமான கேள்வி அதிமுக தரப்பிலே பரப்புகிற ஒரு வதந்தி அவர்கள் ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணியில் இருக்கிற போது தமிழக வெற்றிக் கழகம் அந்த அணிக்கு எப்படி வரும் என்ற கேள்வி எழுகிறது ஏனென்றால் பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி என்று விஜய் அவர்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கிறார் அப்படி என்றால் பாஜக அதிமுக தாவேகா ஆகிய கட்சிகள் கூட்டணியில் இருக்குமா அல்லது பாஜகவை கழட்டி விட்டுவிட்டு அதிமுக வெளியேறுவதற்கு தயாராக இருக்கிறதா என்ற இன்னொரு கேள்வியும் எழுகிறது எனவே அதிமுக தலைமை ஒரு கூட்டணிக்கு கூட நம்ப தகுந்த அந்த நம்பிக்கையுடைய அல்லது நம்பகத்தன்மையுடைய ஒரு கட்சியா என்ற கேள்வி இயல்பாக எழுகிறது பாஜகவை கழற்றிவிட்டு அதன் பின்னர் தாவேக்காவோடு கூட்டணி வைக்க அவர்கள் தயாராக இருக்கிறார்களா இந்த கேள்வி எழுகிற போது அவர்கள் நண்பகத்தன்பகத்தன்மையும் கேள்விக்குள்ளாகிறது அதான் அது ஒரு யூகம் தானே சந்திச்சாங்கன்னா சொல்லுங்க சந்தித்த பிறகு பேசுவோம் இப்போ வாழும் மோதலில் பிஜேபியுடைய கலைகள் இருக்கு அவர்களுடைய சரியர்க்கு மறைப்புறது எங்கள் அண்ணாமலை நுங்கில்கொட்டைத்தனமாக இதில் வந்து விமர்சனம் செய்தது எங்கள் மீது வழக்கு பதிவு செய்யச் சொன்னது உள்நோக்கம் கொண்டது அதாவது வண்டி இருசக்கர வண்டியின் மீது என்னுடைய கார் மோதியது அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை ஆனால் அவர் வந்து இருசக்கர வண்டியை நிறுத்தி விட்டு எங்கள்கிட்ட வந்து சத்தம் போட்டதுக்கு ஆதாரம் இருக்கு அவரை எஸ்காட் போலீஸ் போய் நீங்க ஒதுங்கி போங்கன்னு கேட்கிறாங்க அவர் போக மாட்டேங்கிறாரு அதன் பிறகு அங்கிருந்த இயக்கத்தோடர்கள் தம்பி ஒதுங்கி நில்லுங்க தள்ளி போங்க தள்ளி போங்கன்னு சொல்றாங்க அவர் போக மாட்டேங்கிறாரு அந்த இடத்துல நின்று வீம்புக்கான ஒரு விவாதத்தை நடத்துறாரு வாக்குவாதம் பண்றாரு அப்ப வண்டியை வந்து நீ முன்னால் தள்ளிப்போ அப்படின்னு அவர் சேர்த்து தான் தள்ளுறாங்க ஆனால் அவர் கையை விட்டுறாரு வண்டி அது அந்த வண்டி இன்னொரு உண்மை என்னென்னா அந்த வண்டி எங்கள் கட்சிக்காரன் வண்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஒரு தம்பியின் வண்டி அந்த வண்டி அவர் பன்னெண்டரை மணிக்கு எனக்கு வந்து ஒரு இடத்துக்கு போகணும் வேணும் கொடுங்கன்னு சொல்லி வாங்கியிருக்கிறாரு ஆனால் பன்னெண்டரை மணிக்கு அந்த இடத்துலேருந்து அவர் போல ரெண்டரை மணிக்கு நான் எழுச்சி முடிச்சிட்டு வரும்போது தான் அந்த வண்டி எடுத்துகிட்டு வராரு அவர் முன்னால் யாருமே இல்லை எந்த டிராஃபிக்குமே இல்லை நினச்சிருந்தா ஒரு சடரம் வேகமாக போயிருக்கலாம் அல்லது இடது பக்கத்தில் ஒரே இடம் இருந்துச்சு இடது பக்கத்தில் ஒரு ஒதுங்கி போயிருக்கலாம் அதாவது வண்டியை பார்த்த பிறகு ஒரு கட்சி கொடி யாரோ வராங்க சரி அவங்க போட்டோம் அப்படின்னு அவர் தள்ளி நின்றுருக்கலாம் ஆனால் காருக்கு முன்னால் வந்து வண்டியை நிறுத்திட்டு வண்டி மோதாத போதே ஏன்னா வண்டிக்குள்ளே இருந்து எங்களுக்கு தெரியும் வண்டி மோதிச்சேன் இல்லையானு வண்டி மோதலை வண்டி மோதறதுக்கான வாய்ப்பே இல்லை ஏன்னா அது ஸ்பீட் இருக்குது அந்த இடத்துல ஒரு நாலஞ்சு ஸ்பீட் பிரேக் இருக்குது நாங்களும் தான் நிகழ்ச்சி முடிச்சு ரெண்டு நிமிஷம் தான் ஆகுது உடனே ஸ்பீடு இருக்கிறதுக்கு அங்கே இல்லை வண்டியே மோதவில்லை என்கிற போது அண்ணாமலை எந்த புலனாய்வு அறிக்கையை பெற்றார் வண்டி பைக்கில் மோதிச்சுன்னு சொல்றதுக்கு யார் அவருக்கு உறுதிப்படுத்தியது அவர் ஏன் முந்திக்கிட்டு வந்து விடுதலை அந்த வீடியோவை வெளியிட்டவர்களுக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது இந்த வீடியோவை வெளியிடுவதற்கு என்னுடைய காருக்கு முன்னால் இருந்த ஒருவர் தான் எடுத்திருக்க முடியும் என்னுடைய காருக்கு முன்னால எந்த பிரச்சனையும் இல்லை ஏன்னா நான் ப்ரொட்டஸ்ட் பண்ணுற இடத்துல தான் எல்லாருமே இருந்தாங்க வழக்கமாக என்கிட்ட பேட்டி கேட்பாங்க அந்த என்னன்னு தெரியல பேட்டி கேட்கல நான் இறங்கி வந்தவுடனே நான் பார்த்து என் வண்டியில் ஏறி வந்துட்டேன் நல்ல வேர்த்து தெரிஞ்சிச்சு நான் தலையை தோட்டிகிட்டு தான் இருந்தேன் எதுவும் பின்னால் என்ன நடக்குது சைடில் என்ன நடக்குதுன்னா நான் பார்க்கல என் நல்லா வேர்த்து போச்சு எனக்கு கொஞ்சம் நேரம் தொடங்கல கூட தலைவலி வந்துடும் அதனால நான் வந்து அதை தொடச்சிட்டே வந்து எல்லாம் கும்பல் புண்ணே தான் நான் பார்க்குறேன் ஒரு நிமிஷம் கூட இருக்காது எங்கள் வண்டி அப்படிக்கப்புறம் மூவாயிடுச்சு அந்த தம்பி அந்த பக்கம் ஓடிட்டார் கும்பலில் என்ன நடக்குதுன்னு நான் பார்க்கல ஏன் இறங்கல ஏன் தடுக்கலை அப்படிங்கிற கேள்வி தான் அவர் எழுப்புறாரு எனவே முன்னால வந்து ஒரு ஆளை செட் பண்ணி வச்சு இந்த வீடியோவை எடுத்துருக்குறாங்க அந்த வீடியோ உடனடியாக வந்து அண்ணாமலைக்கு போயிருக்கு அல்லது அந்த வீடியோ உடனடியாக ஒரு தனியார் தொலைக்காட்சி போயிருக்கு சம்பவம் நடந்தது ரெண்டு முப்பத்தி நாலு ஆனால் அந்த அந்த வீடியோ வந்து அந்த தனியார் தொலைக்காட்சியை ரெண்டு முப்பத்தொம்போதுக்கு அப்லோட் பண்ணுறாங்க அஞ்சே நிமிஷத்தில் அந்த வீ அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு வீடியோ எப்படி கிடைச்சிது அவர் அங்கே வந்து எடுத்தாரா அல்லது அவருக்கு வேறு யாராவது கொடுத்தாங்களா உடனடியா அண்ணாமலைக்கு மட்டும் எப்படி அந்த செய்தி வந்து தெரியுது அவர் வந்து அடுத்த ஒரு மணி நேரத்துல வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து குண்டர்கள் அவங்கள கைது பண்ணணும் திருமாவளவனும் அதுக்கு வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்னு அவர் கண்டிக்கிறாரு அதனால எங்களுக்கு நாங்க விசாரிச்சு வரணும் பொலிட்டிக்கலா எங்களுக்குள்ள கனெக்டட் அந்த நீங்கள விசாரிச்சு வரலாம் இதுக்கு பின்னால பிஜேபி இருக்கு இது மாதிரி நான் ஆர்ப்பாட்டத்து வர தெரிஞ்ச உடனே அங்க இருக்கிற அட்வொகேட்ஸ் சொல்லி அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க இந்த பிரச்சனை நடந்திருக்கு இது திட்டமிட்ட ஒன்று இது குறித்து நான் வந்து முதல்வரை சந்திச்சு இதை முழுமையா ஒரு விசாரணை நடத்தணும் நான் கோரிக்கை வைக்கிறேன் இருக்கிறேன் இது என்னுடைய பாதுகாப்போடு தொடர்புடைய ஒரு விஷயமா இருக்கு நான் முதல்ல இது வந்து ரொம்ப சிம்பிளா நினைச்சேன் ஒண்ணும் இல்ல தம்பி விடுங்க விடுங்க பிரச்சனை பண்ணாதீங்க நான் போயிட்டேன் அதுக்கப்புறம் வந்து தோழர்கள் மரியல உட்கார்ந்தானே டிசி லைனுக்கு வந்தாரு சார் அது ஒண்ணும் இல்ல சார் நான் போக சொல்லிட்டேன் நீங்க அந்த தம்பியை விட்டுருங்க அவர் யாருன்னு தெரியாது இப்போ அவர் வந்து வக்கீல் எங்களுக்கு தெரியுமா அவர் என்ன சாதியும் தெரியுமா என்ன மதம் தெரியுமா என்ன கட்சியும் தெரியுமா ஆனா அவருக்கு நான் யாருன்னு தெரியும் நான் உள்ள இருக்கிறது தெரியலன்னா கூட கட்சி குடி தெரியும் எனக்கு பின்னால் போலீஸ் எஸ்காட் வராங்க அவங்க சைரன் போட்டு வராங்க இவ்வளவு தெரிஞ்சும் வண்டி மோதாத போதே ஒருத்தர் அது வண்டிக்கு முன்னால் சென்ட்ரலில் ரோட் சென்ட்ரலில் வண்டியை நிறுத்திட்டு அவர் நோக்கி வந்து அப்படின்னு கிட்ட போகிறேன் என்கிட்ட நோக்கி வந்தாருங்கிறாங்க நான் சரியாக அதை கவனிக்கலை நான் கவனிக்கிறேன் தலை துறத்திட்டு இருந்தேன் இப்போ இந்த விவகாரத்தில் பிஜேபி உடனடியாக ஆர்எஸ்எஸ்காரங்க தான் வேகமாக இறங்கி வேலை செய்கிறாங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட தொடர்புள்ள சாதி அமைப்புகள் வேகமாக வேலை செய்கிறாங்க ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குவதற்கு இந்த தனியார் தொலைக்காட்சியும் அண்ணாமலையும் காரணமாக இருக்காங்க இப்போ எனக்கு வந்து எனக்கோல் எங்க கூடியிருந்த தம்பி இருக்கோ யார் என்ன அவங்களுக்கு என்ன அடையாளம் தெரியலாம் ஆனால் அவரு என்ன அடையாளம் யாருக்குமே தெரியாது உடனே இந்த சாதி பார்த்து தான் அவங்க அடிச்சாங்க அப்படின்னு ஒரு சாதிக்கு எதிராக எங்களை நிறுத்துறாங்க நாங்கள் எப்படி ஒரு சாதிக்கு எதிராக செயல்பட முடியும் அப்போ எங்களை ஒரு சாதிக்கு எதிராக நிறுத்துற ஏன் வந்து அண்ணாமலை ஈடுபடுறாரு சமூக பதற்றத்தை உருவாக்குறாரு அவர் முதல்ல தமிழ்நாடு த தலைவர் இருந்து பெரிய போய்ட்டு அவருக்கு தெரியுமா தெரியாதா அந்த பிரச்சனையை அவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அட்ரஸ் பண்ணட்டும் இவருக்கு கருத்து சொல்ல உரிமை இருக்கு ஆனால் பதற்றத்தை உருவாக்குறதுக்கும் ஒரு புலனாய்வு நடக்காத போது வண்டியில் போய் மோதுனதுங்கிறது என்ன ஆதாரம் வண்டியை மோதணுங்கிறதுக்கு ஆதாரம் காட்ட சொல்லுங்க நான் மன்னிப்பு கேட்குறேன் எல்லா எல்லா சேனலும் சொல்றேன் கேளுங்க ஏன் எல்லா சேனல் மேலே நாங்கள் புகார் கொடுக்கல எல்லா சேனல்ல தான செய்தி வந்தது எல்லா சேனல்லையும் செய்தி வந்தது ஏன் வேற சேனல்ல நான் சொல்லல இந்த டிவி வந்து தொடர்ந்து பல வருஷமா ஒரு சைடு எடுத்து ஒரு அவதூறு பரப்புறதுலையும் வதந்தி பரப்புறதுலையும் சமூக பதட்டத்தை ஏற்படுத்துறதையும் குறியாறு செயல்படுறாங்க நாங்க இல்லைன்னு மருத்துவ பிறகு திரும்ப வந்து மாட்டிக்கொண்ட வீசிக்கான செய்தி போடுறாங்க பைக் மோதி பைக்கின் மீது திரும்ப கார் மோதி கார் மோதி என்ன செய்யாது

வண்டி மோதி கீழே வயலா இல்லை வண்டி மோதி ஒரு ஸ்கிராச் இருக்கா காட்டுங்க ஒரு டெஸ்ட் எடுக்குங்க இந்த வண்டி அந்த வண்டி மோதிங்கிறது ஏதாவது பெயிண்ட் ஓட்டிருக்குங்களா எந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்காமல் போது வண்டி மோதிதுன்னு ஏன் சொல்லணும் அப்போ ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குறது முயற்சிக்கிறாங்களா அந்த அந்த டிவி மட்டும்தான் அதை செய்து திரும்ப திரும்ப செய்கிறாங்களா மறுபடியும் போய் ஒரே ஆள் போய் அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது இவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது ஒரு மூணு நாலு பேர்ட்ட பேட்டி எடுத்து அது அவங்க வந்து சமூகத்துல பேர சொல்லி திரும்ப அவரை அடிக்க சொன்னாரும் பேட்டி வாங்கி போடுறாங்க

பைக்கு மோதி இருக்கிறதுக்கு நீ ஆதாரம் காட்டுங்க மற்ற சங்கங்களா இன்னைக்கு என்ன கண்டிச்சிருக்காங்கல்ல அந்த சங்கங்கள் எடுத்து இந்த புட்டேஜ் என்ன எடுத்து காட்டுங்க உன் கார் வந்து அதுல மோதிச்சு அதனால தான் அதை செய்ய போட்டாங்கன்னு காட்டுங்க நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் பொது இடத்துல நான் மன்னிப்பு கேக்குறேன் ஒரு தரம் வந்து இதற்கு பாதுகாப்பு அதனால எனக்கு எந்த பாதுகாப்பும் தேவையில்லைங்க மக்கள் பாதுகாப்பு போகும்